நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம்.
ஆ.
ஆஹா.
என்ன chinnathambi, என்னப்பா ரோட்டில் அடுப்பு முட்டிக்கிற, என்ன விஷயம் இன்னைக்கு?
ஆ சும்மா தான் ரெண்டு ஜிலேபி வரலான்னு.
ஜிலேபியா?
ம்.
ஆ ஆ ஆ. எங்கப்பா என்னப்பா பண்ணுற? வாட்டர் கேனா?
எண்ணெய் தூக்கு.
ஆ.
ஜெயா.
பெரு கொஞ்சம்
மீன் வறுக்கிறதுக்கு என்ன மசாலா போடுறீங்க நீங்கள்?
மிளகாத்தூள் தான்.
நாங்கள் எந்த மசாலா போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ.
மிளகாத்தூள் ஒரு தான் போடுவோம்.
மிளகாத்தூள், அது கூட வேற என்ன போடுவா?
எண்ணெய் ஊற்றுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எண்ணெயா?
ம்.
ஆ.
இன்னும் என்ன ஊற்றுது?
சப்பக்கா.
பாமாயிலா?
ம்.
ஆ, பெரிய பெரிய மீனா இருக்கேப்பா.
ம்.
என்ன போட்டு கொடுக்குற? என்ன போட்டிருக்க அதில்?
ஒன்றுமே இல்லையே.
உப்பு என்ன போட்டிருக்கேண்ணா?
இஞ்சி பேஸ்ட்.
இஞ்சி பேஸ்டா?
ம்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஆ, இஞ்சி பேஸ்ட் மட்டும் தனியாக போட்டு அதில் ஊற வச்சிடணுமா?
ஆ, உப்பு இஞ்சி பேஸ்ட்டு போட்டு போட்டு குளுக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
ஹலோ.
என்னப்பா எல்லா வீட்டையும் இன்னைக்கு மீன் குழம்பு, இது மீன் ஃப்ரை, ரசமா? ஆ,
எல்லா குளம் எல்லா வீட்லுமே.
உங்க வீட்லயுமா?
எங்கள் வீட்டில் அதான்.
உங்க வீட்டு எங்கம்மா அடுப்பு?
எங்கள் வீட்டில் தான் அதுதான் அடுப்பு.
ஆ, என்ன சோறு ஆகுதா இப்போ?
இப்போ சோறு ஆகுது.
ஆ, அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து மீன் வறுக்க போகிறேன்.
மீன் வறுக்க போறீங்களா? மீன் வறுத்துட்டு ரசம் வைக்க போறீங்களா?
ரசம் வைக்க போகிறேன்.
என்னப்பா எல்லாருக்கும் மீன் நீ தான் இன்னைக்கு பிடிச்சி கொடுத்துருக்கியா?
ம்.
எல்லா வீட்லயும் நீ சட்டி நாருமா?
நான் ஒரு ஆள் இன்னைக்கு 10 வீட்டுக்காருக்கு மீன் பிடிச்சிருப்பேன்.
ஏரியா காலி ஆயிடுச்சா எப்படி?
இல்லை இல்லை, ஏற அப்படிதான் இருக்குது.
ஆ. எல்லா வீட்லயும் இன்னைக்கு மீன் ஜிலேபி மீன் ஃப்ரை ரசம்.
ம்.
ம். ஆ.
ஆஹா, இஞ்சி பேஸ்ட்டு.
இஞ்சி கடையில் விற்கிற இஞ்சி பேஸ்டா? ஆ. இப்போ அது என்ன பண்ற?
மிளகாத்தூள் தடவுறேன்.
வெறும் மிளகாத்தூள், உப்பு போடுவீங்க?
உப்பு இதில் போட்டுனேன்.
அது வந்து இஞ்சி பேஸ்ட் போட்டு உப்பு போட்டியா?
ஆ ஆ.
ஆ. அடேங்கப்பா, இப்போதான்ப்பா அந்த மெத்தட் நான் பார்க்குறேன். மிளகாத்தூள் மட்டும் தடவி தடவி வச்சிருந்தா. இப்போ
ம்.
சமையல் chinnathambi எப்பவுமே நீ தான் செய்வியா?
சும்மா அந்த மீன் கறின்னா செய்வேன்.
செய்யறது இல்லை. ஆ, நல்லா உதவி செய்கிறியாப்பா ஒய்ஃபுக்கு, பரவாயில்லப்பா.
ம். மீதெல்லாம்
எப்போ வந்தாலும் நீ தான் உதவி சாப்பாடு செய்கிற, மீன் பிடிச்சாடுற. நீ சாப்பிட்றது இல்லாமல் ஊருக்கே கொடுத்துருக்கியாப்பா 10 வீட்டுக்கு.
அந்த மீன் வச்சுருந்தாலே ஒரு 1000 ரூபா தின்னுலாம்.
1000 ரூபா விற்றுருப்பில்ல.
ம்.
பட் உனக்கு காசு பெருசு இல்லை, மக்கள் சாப்பிட்ணும்.
ம்.
ஆ.
பக்கத்து தானே ஒன் சாப்பு, பக்கத்து தானே ஒன் சாப்பு.
ஆ ஆ கொஞ்சம் போய் வந்தே அப்படியே?
பக்கத்து தானே ஒன் சாப்பு. அங்கே போய் வித்துட்டு 1000 ரூபாய் வித்துட்டு இருப்பேன்.
அப்படி? ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு.
அப்படியே என் பையன் சொன்னான், அப்பா வாப்பா, ஏய் வாடா, இதெல்லாம் காசெல்லாம் பார்த்தா முடியுமா, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது வீட்டில் போய் இதெல்லாம் காசை நம்ம பார்க்காத காசு செலவு.
ம் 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 ம்
வீட்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க, எடுத்துன்னு போனேன்.
சாப்பிட்டு அவ்வளோ 1000 ரூபாய் காசு போய் சம்பாரிச்சிடலாம்ல.
ம் ம் ம்
என்ன சின்ன தம்பி புதுசாக கயிறுலாம் கட்டிக்கிற, என்ன விஷயம்?
இது சும்மா கட்டின்னு இருக்கிறேன்.
இல்லையே, இன்னும் விஷயங்கிற மாதிரி இருக்குது. அதில்
அது குடிக்கூடாதுன்னு
குடிக்கூடாதுண்ணா? ஆ அப்படி சொல்லு. வெரி குட்பா, வெரி குட்பா. எல்லாரும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்பா. ஆ எத்தனை நாளா?
ஆகுது, ஒரு 3 வாரம் ஆகுது.
3 வாரம் ஆகுதா? Okay okay, super super super. நல்ல விஷயம்பா, பாராட்டக்கூடிய விஷயம். சின்ன தம்பி வந்து குடிக்கூடாதுன்னு கயிறு கட்டியிருக்காரு.
நான் தான் குடித்தாலுமே இந்த ஏரியா எவனுமே பிடிக்க மாட்டுது, இந்த பொண்ணு கூட பிடிக்க மாட்டுது.
அப்படியா? நானே நல்ல விஷயமா 2 முறை வந்தேன்பா.
ஆ சொன்னாங்க
சொன்னாங்களா உங்க ஒய்ஃபு? ஆ நீ வந்து பேசக்கூடிய கண்டிஷன் இல்லை, ஆனால் ரொம்ப வருத்தப்பட்டு போனேன். சொன்னாங்களா ஒய்ஃபு?
சொன்னாங்க சொன்னாங்க.
சொன்னியாம்மா? வந்து போனது சொன்னியா? இந்த பாப்பா இல்லையா? எங்க வீட்டுக்காரு?
உள்ள பெருகுறாங்க.
ஆ பெருக்குறாங்களா?
ஓ இஞ்சி பஸ் கொண்டு வச்சுவா.
சின்ன தம்பி யாராவது மினி சமைச்சு யாருன்னா பார்த்து கேட்டாங்களா, என்னப்பா சமையல்லாம் பண்ற அப்படின்ட்டு
நான் கேட்டிருப்பாங்க, நம்ம வேற ஆளுங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க.
கேட்டிருப்பாங்களா? ஆ ஆ ஆ என்ன ஆதார் கார்டு இல்லாமல் இருக்கிறீங்க, என்ன ஏதுன்னு என்ன கேட்டாங்களாமே உங்கள் வீட்டில்?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னா உனக்கே தெரியல, எதுவுமே இல்லைன்னு என்ன பண்ண முடியும்?
அதான்ப்பா முன்ன மாதிரி இல்லைப்பா, இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கிறாங்க.
ம்
ஆதார் கார்டெலாம் ஈஸியாக எடுக்க முடியாது, இருந்தாலும் முயற்சி எடுத்துன்னு தாங்கிறோம்.
மாமா
ஆ
ஆ சத்தம் தாப்பு
இந்த பாப்பா 2 மாதம் ஈஸியாக எடுத்துட்டாங்க. எடுத்துட்டீங்களா நீங்கள் ஆதார் கார்டு?
அவ்வளோதான்.
என்ன எடுக்கவே இல்லைண்ணா.
ஏன் என்ன எடுத்தேன்னு சொன்னியா? அப்போ போட்டோ பிடிச்சுன்னு சொன்னியே.
போட்டோ பிடிச்சிட்டோம், இன்னும் எடுக்கல.
ஆ
அதான் அங்கெல்லாம் போயிடுச்சான். நீ கொடுத்த வீடியோ நீ தானே சொல்லிட்டு அதுமாரி ஆயிடுச்சு.
ம் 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 ஆ எல்லாமே ஃப்ரை தானா? குழம்பு எதுவும் இல்லையா?
ம்
ஆ
நேற்று தான் குழம்பு வச்சேன்,
நேற்று மீன் குழம்பா, இன்னைக்கு ஃப்ரையா? அதிகபட்சம் கவுச்சி தானா? ஆ இந்த சாம்பார் கார குழம்பு இன்னைக்கு ஒரு நாள் தான்.
அதை மிச்சம் கவிச்சு தான். அதெல்லாம் என்னையோ நாள் தான்.
ஆ வேலைக்கு போய் வந்துட்டியா?
போகல இன்னைக்கு.
என்ன ஆச்சு, மழை என்ன போலையா?
காலைல தூர் வந்துச்சுல்ல, போகல எங்கேயுமே.
ஆ ஆ ஆ ஆ என்னப்பா எண்ணெய் ஊற்றவே இல்லை?
ஓட்டலாம்.
என்னென்னமோ டெக்னிக் வச்சுக்கிறியாப்பா நீ. ஆ எண்ணெய் ஊற்றாம கடாயில் அப்படியே எடுத்து மீன் வைக்கிறியாப்பா?
என்ன வச்சுட்டா தெரியல சரி.
பார்த்துங்க, சின்ன தம்பி வந்து இன்னைக்கு என்னென்னமோ பண்ணுறா. மீன் வளர்க்குறான்ட்டு ஒரு கடாயை வச்சாரு, எண்ணெய் ஊற்றவே இல்லை, அப்படியே மீன் எடுத்து அடிக்கிட்டு இருக்காரு. எண்ணெய் எப்போ ஊற்றுவாருன்னு தெரியல. ஆ எல்லாமே Chinnathambi தூண்டில தான் போட்டு பிடிச்சா அப்படியே?
எல்லாம் தூண்டிதான். கேட்டு பாரு.
ஆ, அவ்வளோ மீன் மாட்டிச்சா? அப்ப எங்கப்பா அது?
நம்ம இழுலூர் ஏரி தான்.
எனக்கு கூட்டின்னு போ அடுத்த முறை வரும்போது.
ம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் உயிரோட பிடிச்சி கொடு.
ம்.
இந்த அம்மா பாட்டை போகிற வழியில தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ. ஏரி மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்பா ஜிலேபி.
ம்.
எங்கெல்லாம் அந்த கைவேலியில் அந்த சாக்கடை தண்ணியில் பிடிச்சி
ம்.
ஆமா.
உப்பப்பா
அப்படி போடு.
ரப்பா நோன் தகலா.
கடாயில் வச்சுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றத்தா?
ம்.
ரொம்ப செம்ம மெத்தேடு Chinnathambi. நிறைய வித்தை கையில் வச்சுனுக்கிறியே.
நோன் தகலா ரப்பா ஓட்ட கம்மி.
நீ எப்படிமா வரப்ப? இப்படி தான் வரப்பீங்களா?
ஆ.
ஆ ஆ, எல்லாமே இந்த மெத்தேட் தானா?
ஆ. யாரும்மா எதுனா ஊக்கு தர செய்யா நோன் தகலா.
அது பாமாயில் எண்ணெய் வர மாட்டேங்குது.
ஆ. யாரம்மா நீ நோன் தகனா தந்தா.
இப்படிதான் இருப்பாங்க.
இந்தம்மா உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பேர் கௌரி.
கௌரி. ம். யாருன்னா பார்த்துக்கு என்ன கேட்டாங்க? என்ன பார்த்து கேட்டாங்களா?
ஆ, கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
கோலாண்ட கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
உங்கள் வீட்டுக்காரு மீன் குழம்பு நல்லா விற்கிறாரு,
ஆ
உங்கள் வீட்டுக்கார் பேர் என்னது கேட்டாங்க.
ஆ ம் ம்
Chinnathambi சொன்னேன். இல்லை உதவி பண்ணுறாங்க பண்ணலையா, குளத்தாண்டி மேலே இருக்கிறீங்க, அங்கே எதுவுமே உதவி பண்ணலையா அவங்கள?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்கு யாருமே உதவி பண்ணலக்கா.
ம்
நீ சாப்பிட்ட பிரச்சனை சாப்பிடல.
வருவாங்க, பார்க்குறாங்க, போட்டோ அடிச்சுன்னு போகிறாங்க, போயினே இருக்காங்க.
ம். யார் உதவி செய்யலைன்றீங்க? ஆ ஆ ஆ ஆ.
எதுவுமே செய்யல எங்களுக்கு.
ஏன் ஆதார் கார்டெலாம் இல்லாமல் இருக்கீங்கன்ட்டு கேட்குறாங்களா?
நாங்கள் என்ன பண்ண
ஆ பா அடுக்க போ. ஏய் பா அடுக்க போ அடுக்க போ.
சொன்னேன்.
எங்க முருகன் கோயிலில் கேட்டாங்களா?
ஆமாம்,
என்ன சோறு வேவுது? என்ன சோத்துக்கு என்ன?
சோத்துக்கு மீன் வறுக்கிறோம், அவன் ரசம் வைக்கிறோம்.
ஆ, ரசம் வைக்க போறீங்களா?
ஆமாம், அதுதான்.
என்ன Chinnathambi ஒழுங்கா இருக்காராப்பா?
ஆ, ஒழுங்காக தான் இருக்குது.
ஆ, very good very good. ம்
இந்த இஞ்சி பேஸ்ட் போட்டினா என்ன ஆகிடும்னா இந்த நாட்டு மீன் மாரி இருக்காது.
ம் ம் ம்.
எப்படி ஆகிடும்?
நம்ம கடல் மீன் மாரி வாசனை வரும்.
ஓ, அதனால தானா இப்போ அந்த அந்த ஜிலேபி மீன் கொஞ்சம் லைட்டாக பாஸ் ஸ்மெல் வரும்.
உப்பு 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 இப்படி பாசம் எல்லாம் எதுவுமே வராது.
ஆ
இப்போ நான் இப்போ இப்படி தானே இருக்குது, நான் திருப்பி போட்டோம் அந்த வாசனை உனக்கு வரும்போது பாரு, இன்னும் கடல் மீன் வாசனை வருதுன்னே சொல்லி போகிறோம்.
ம். ஓஹோ, அதான் இஞ்சி பேஸ்ட்டு போடுறதா?
ஆ ஆ
நம்ம ஆளு பண்ணி.
எங்கள் பெரிய வீட்டு அம்மானா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படின்னா
ஆ ஆ ஆ ஆ
இஞ்சி பேஸ்ட்டு போட்டால் எங்கள் பெரிய வீட்டு அம்மா சூப்பராக சாப்பிடுவாங்க.
ஆ சாப்பிடுவாங்க.
போ போ.
எங்கே பெரிய வீட்டுக்காம இருக்காங்களா?
அவங்க இறந்து 1.5 வருஷம் ஆகுது.
அப்படியா? ஆடாடா, என்ன பையன் எப்படியா இருந்தாங்க?
கேன்சர்
கேன்சரா? ஆ. எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தியா எப்படி?
எல்லாம் பண்ணிட்டேன்.
ஆ
எல்லாம் பண்ணி தான் அவ்வளோதான் பண்ண முடியல.
அடடா,
பார்த்து எங்கள் பெரிய போட்டேன்னு பார்த்துருப்பேன், காட்டியிருப்பேன்.
பார்த்து இல்லையே. ஆ பார்த்துருப்பேன், நான் யாருன்னு தெரியாது நினைக்கிறேன். இங்கே இந்த பக்கம் வரும்போது பார்த்துருப்பேன், பட் இவங்க தான் தெரியும். எத்தனை வருஷம் ஆகுது இறந்து?
இப்போதான் 1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷம் ஆகுதா? அடாடா. ஆ, அவங்களுக்கு ஒரு பையன் இல்லை, ஸ்கூலுக்கு போய்க்கிறான்.
ஒரே பையன் தான், அதான் ரவி.
ஆமாம். ம். தான் ஆதார் கார்டுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிறேன்.
நேத்தா
ஆதார் கார்டுக்கு வந்து ப்ரூஃப் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கொடுன்றாங்க. என்ன ப்ரூஃப்? ஒரு ப்ரூஃப் இல்லையே, என்னத்தை கொடுக்குறதுன்னு தெரியல.
இந்த முந்தா நேத்தா போயிட்டு வந்தோம் செங்கல்பட்டுக்கு.
எதுக்கு ஆதார் கார்டுக்கா?
இந்த வீட்டுக்கு எல்லாம் திறக்கணும்.
வீட்டு விஷயமா என்ன சொன்னாங்க?
தலைவர் நாங்கள் எல்லோரும் போனோம். எங்கள் வீட்டு அதான் கலெக்டர் வந்து மீட்டிங் முடிஞ்ச டைம் முடிஞ்சு போச்சுமா, அவர் கிளம்பிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அதான் தலைவர் சொன்னார், அடுத்த வாரம் போகலாம்.
ம் ம். அதாவது கலெக்டர் பார்க்க முடியலையா? ஆ ஆ.
இப்போ மறுபடியும் அடுத்த வாரம் போகணும்.
பரவாயில்ல, இப்போ தலைவர் ஸ்டெப் எடுத்திருக்காரா?
ம்
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஆ, அப்படியே அந்த ஆதார் கார்டு என்னன்னு கேட்கறதானே ஃபஸ்ட்டு. ம்.
போயிட்டு தான் ஆகணும் போய்.
அப்பா சொன்ன மாதிரி வாசனை ஒரு டிஃப்ரெண்ட்டாக வருதுப்பா.
ம் வருதா கடவுள் என்னத்தான்
ஆ ஆ, வருதுப்பா வருதுப்பா வருதுப்பா.
அதே இஞ்சி பேஸ்ட் போடாது இருந்தால் வச்சுக்க, அந்த ஸ்மெல் வராது.
ஆ, அந்த ஏரி மீன் வாசனை தான் வரும்ல?
நான் நாட்டு மீன் வாசனை தான் வரும்.
நாட்டு மீன் வாசனை.
ம்
நாட்டு மீன்னாக்கா ஏரி குளம் குட்டியில் கட்டிட்டு நாட்டு மீனா?
ம் கண்ட கொண்டையா சண்டை.
நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் chinnathambi இந்த மாதிரி.
ம்
அதாவது நீ வந்து கடல் மீனுக்கு இந்த மாதிரி பண்ணக்கூடாதா?
பண்ணலாமா? நம்மளுக்கு நான் கடல் மீன் அது பண்ணதில்லை ஒன்றும்.
ஆ ஆ. இந்த மாதிரி நாட்டு மீன் கிடச்சதுன்னா இஞ்சி பேஸ்ட் போட்டு ஃபஸ்ட்டு அப்படியே ஊற வச்சிடணுமா?
ம்.
அன்னைக்கு ஒரு பாட்டு பாடியிருந்தேன் நான், ஹெல்மெட் போட்டு சின்ன தம்பி என்ன அந்த ஆர்ச்சி உள்ள பாட்டு பாடின்னு சீப்பு ஊதி இருந்தேன். அப்போ நான் வேகமாக போயிட்டேன், நான் நிற்க முடியலன்ட்டு.
இப்போ
பின்னாடி ஒரு தண்ணி லாரிக்காரன் ஒருத்தன் டைன் டைன் ஆர்டர் அடிச்சான்.
என்ன ஊர்ல?
இங்கே திருப்பூரில் ஆர்ச்சி உள்ள மலை தெருவில். நான் ஆர்ச்சி 2-3 மாதம் ஆயிருக்கும். அங்கே வந்து தானே அருமையான பாட்டு பாடியிருந்தேன்.
ஆ ஆ
ஏதோ ஒரு பாட்டுப்பா. ஆ
இருக்கும் இருக்கும். நாளைக்கு அந்த ஏரியா தான் போகிறேன்.
அப்படியா? அப்படியே வா, வந்து பார்த்துன்னு போ. ஆ வீடு தான் இருப்பேன்.
ம் சரி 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 சரி. நேற்றே வந்துடுறேன் அந்த ஏரியாவுக்கு.
ஆ ஆ ஆ
தவறி போச்சு. இன்னைக்கு போயிருக்கணும், அது மிஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ தவறி போச்சு. ஆ ஆ ஆ ஆ வா வா வா.
நாளைக்கு தான் வரணும்.
எப்படி பிபி வெறும் பிபி தானா?
ஆ
ஆ பிபிலே பாட்டு.
ம் பகவான் பாட்டு, எளிமையான பாட்டு, பெருமாள் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, ஜெமிகாந்த் பாட்டு, ரஜினி பாட்டு, விஜயகாந்த் பாட்டு, விஜய் பாட்டு, அஜித் பாட்டு, கார்த்தி பாட்டு, சூர்யா பாட்டு, எல்லா பாட்டும் இருக்குது.
எங்க அப்பா எல்லா பாட்டும். ஆ சூப்பர்.
ஆ
அப்படியே பிபில தான்.
பீப்பிள் தான்.
ஆ
ஆ அப்புறம் தனேஷ் பாட்டு இருக்குது, சிவகார்த்தி பாட்டு இருக்குது, ஆ அப்புறம் விஜய் சேதுபதி பாட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விஜயகாந்த் பாட்டு என்ன பாட்டு பாடுவா?
விஜயகாந்த் என்ன பாட்டு வேணும்? நம்ம தலைவர் பாட்டு கேட்டுன்னு பார்த்த பிறகு எனக்கு தெரியாத பாட்டு இருக்குமா?
அப்படிங்கப்பா எல்லா பாட்டும், எல்லா ஹீரோ பாட்டும்.
ஆ
அப்ப நாளைக்கு வந்து 2 பாட்டு பாட்டு போப்பா.
ம்
ஆ
என் பெரிய பக்கத்துல எனக்கு திட்டம் பிடிச்சின்னு பா, உங்ககிட்டால மீன் வரது ஆளாதான் ரெண்டு இல்லை ரெண்டு இந்த எண்ணெய் வேணும் உனக்கு வரதுக்கு அப்படின்னு கேட்பாங்க.
ம் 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 ம்.
சரி ஊருக்குள்ள பார்த்தா பல பேருதான். இது நாவித்தாண்டா.
வாய்ஸ் நல்லா இருக்குது சின்ன தம்பி. என்ன இதான் எந்த தனுஷ் படம் அது?
என்ன வாய்ப்பு? ஆமா, ஃபோன் பண்ணோம்.
ஆ என்ன படம்?
பொகேரி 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 பொகேரி.
புகேரியா?
ம்
புகேரின்னு ஒரு படம் வந்திருக்கானா கடைசியா?
ஆமாம், இப்போ வந்தது. ம் ஆ குபேரன் குபேரன்.
குபேரனா? குபேரனா? அடாடாடாடா. அப்பா நல்லா பயங்கரமா அப்டேட்ல இருக்கிறியப்பா. கடைசியா வந்த படம் பாட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறியே. நாளைக்கு தான் படம் வருது.
ஆ ஆமாம்.
மேனேஜருக்கா போறீங்க? குடும்பத்தோடவா?
ஆ நானே என் பெரிய பையன் மாட்டேங்கிறேன்.
ஆ ரெண்டே பேர் தானா?
ஆ யாருமே வேணாம்.
கூட ஒய்ஃபுக்கு இப்போ சின்ன பசங்க குடும்பம் மாட்டேன். ஆ
எனக்கு அந்த படம் இதை பார்க்க பார்க்காது.
ம் ம்
என் பெரிய வயிற்று சொல்றியா?
ம்
ஐயோ ஐயோ பைத்தியம் பைத்தியம்.
ஆ படமா?
கேட்டு பாரு, இதே தெரியும்.
ஆ
என் கூட பார்க்காத படமே இல்லை. இந்த ஃபுல்லாக பிடிச்சிக்கணும், அடியார பிடிச்சிக்கணும்.
ஆ யார் எந்த ஹீரோவை பிடிக்கும் சின்ன தம்பி உனக்கு?
எனக்கு எந்த ஹீரோலாம் பிடிக்காது, சாப்பிட்ற ஹீரோ எதை பிடிக்கும் எனக்கு.
சாப்பிட்ற ஹீரோ தான் பிடிக்குமா? ஆ ஆ ஆ. இந்த ஹீரோ படம் தான் நான் பார்ப்பேன், இவர் தான் பிடிக்கும் அந்த மாதிரி எதாவது கிடையாதா?
அந்த கதையெல்லாம் இல்லை.
ஆ ஆ ஆ.
யார் பண்ணா பார்ப்பேன், யார் ரசிகரெல்லாம் இருக்க மாட்டேன்.
ம் ம்.
இருந்தேன் ஒரு 20 வயசுல 18 வயசுல விஜய் ரசிகர் இருந்தேன்.
யார் ரசிகரா இருந்தா? விஜய் ரசிகரா? ஆ ஆ ஆ.
இப்பெல்லாம் நம்மளுக்கு குழந்தை குட்டி எல்லாம் எடுத்து நம்ம குழந்தை குட்டி பார்க்கறதுக்கே முடியல. எப்பங்க நம்ம பாடெல்லாம் பார்க்கறதுக்கு இப்பெல்லாம் போய்
நான் பார்க்கும்போது டைம் பாஸ் போனோமா, படத்தை பார்த்தோமா, டைம் பாஸ் போனால் வீட்டுக்கு வந்துன்னே இருக்கணும்ல.
அவ்வளோதான்.
ஆ.
அவனுக்கு கூட ஒரு 200 இருந்தாலும் என் பிள்ளைங்க சாப்பாடு வாங்கி போடுவேன்.
ம், கரெக்டு கரெக்டு கரெக்டு.
நல்லா கல்யாணம் முன்னாடி நம்ம இஷ்ட தனி மனசு எப்படின்னா போகலாம், எப்படின்னா வரலாம், கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
வரலாம். இல்லை.
அப்புறம் பொண்டாட்டி பிள்ளை ஆயிடுச்சு.
ம். இப்போ அடுத்த 2 மாதம் மழை காலம் ஆச்சு சின்ன தம்பி, என்ன?
ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்லுவேன், இந்த மாதிரி அப்பலேருந்து கொட்டா அவுத்து போட்டு கொட்டா கட்டு நல்லா கட்டு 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 சொல்லினே இருக்குது.
ரொம்ப கஷ்டம் இல்லை?
எப்படி கட்ட முடியும் ஒரு ஆள் இவ்வளோ பேர் கொட்டை தெரியுமா?
ஆ ஆ ஆ. என்னப்பா இது? ம்
உள்ள வார தண்ணி வந்துக்கினே இருக்குண்ணா.
ம். இப்போ இவனுக்கு அந்த உனக்கு அந்த மூங்கில் அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, தார் பையெல்லாம் கொடுத்தா நீ போட்டுக்குவியா?
கட்டெல்லாம் ஒழிஞ்சு போச்சு.
ஆ, போட்டுக்குவல்ல.
அதெல்லாம் நான் போட்டுவிடுவேன். கொம்பு இல்லைண்ணா, கொம்பு இல்லை, தார்பை இல்லை, எல்லாம் தீஞ்சு போச்சு.
இருப்பா இருப்பு. பார்க்குறவங்க யாராச்சும் நண்பர்கள் பாவம் வந்து சின்ன தம்பிக்கு வந்து உதவி செய்யுங்க. என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். அந்த கொம்பு அந்த மட்டை எல்லாம் வாங்கி கொடுத்தாக்கா ஒரு குடிசை மழை காலத்துக்கு யூஸ் பண்ணுறோம், குடிசையாவது போடலாம்ல. சரி சரி.
எல்லார் கூட்டமே நல்லா தானே இருக்குது. பாரு அப்படியே
ம், அப்படிதான் இருக்குதுல்ல?
எல்லா கூட்டமே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது.
என் கூட்டம் மட்டும் தான் சுத்தமாக போயிடுச்சு.
போயிடுச்சு. ஆ ஆ. சரி, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் இருப்பா. யாராச்சும் நான் தெரிஞ்சவங்க நண்பர்களை கேட்டு பார்க்குறேன். பண்ணலாம் பண்ணலாம் இருப்பா.
எனக்கு மழை காலத்து வந்தாலுமே உள்ள கோயம்புத்தூர் மட்டும் பயப்படுவேன் நாங்கள், பயப்படுவேன் அப்படியே.
சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குதுல்ல.
ஏன்னா பாம்பெல்லாம் உள்ள வந்துடும்.
ம். பாம்பு, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, பையனை சட்டை உள்ள பாம்பு போயிடுச்சு.
பாம்பு உள்ள போயிடுச்சுன்னா.
அது அந்த பயம்தான். இந்த ரெண்டு பேரும் தூங்கவே மாட்டேன். நானா தூங்கிடுவேன் ஒரு காலத்துல, இது தூங்கவே தூங்காது.
ம் ம்.
அந்த செல்லு வச்சுன்னு இப்படியே உக்காந்துனே இருங்க வாசல் வச்சுன்னு.
ஏன்னா வந்துருமான்னு உட்காந்து பார்த்துன்னே இருப்பாங்க. ம் ம்.
தெரியுமா? உண்மை தானே சொல்றதுனா?
கரெக்டு தான். இந்த பக்கம் இந்த கரம்பு சுடுகாடு, இந்த பக்கம் குளம், பாம்பு வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்கேப்பா இங்க.
தெரியுமா? எனக்கு அத்தான் பயமா இருக்கு. எனக்கு காலையில் எழுந்துனா எழுந்தே எழுந்திருக்காது, தூங்கிச்சா நானும் எழுப்ப மாட்டேன்.
ஆ ஆ ஆ.
சரி வேற என்ன பண்ண முடியும்?
படுத்துருவாங்க டயர்ல. ஆ. சரி, இருப்பா, ஒரு குடிசைக்கு ஏற்பாடு பண்ணலாம் இருப்பா.
ஏன்னா இந்த மட்டும் மழை காலம்.
இது என்ன அந்த கொம்பு, அந்த இந்த மூங்கில் குச்சி தானா?
இது
இந்த மூங்கில் குச்சியா? அது என்ன வேணும் உனக்கு போட்டா கட்டுறதுக்கு?
என்னது மூங்கில் எல்லாம் வேணாண்ணா, சவுக்கு மரம் இருந்தாலும் போதும்.
ஆ, சவுக்கு மரமா?
இது நம்ம தயிர மரம் இருந்தாலும் போதும்.
தைல மரம், சவுக்கு மரம் அந்த மாதிரி இருந்தால் போதும்ல? நல்லா தூக்கி கட்டிடலாம். ஓலை என்ன வச்சிடலாமா இல்லை தார்பை தானா?
தார்வே போதும்.
தார்பை போதுமா?
நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் பார்க்குறவங்க, யாராச்சும் ஸ்பெஷலாக ஃபாரின்லேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்க நம்ம சேனலை, யாராச்சும் வந்து உதவி செய்யணும்னு நினைச்சாக்கா நம்ம சின்ன தம்பிக்கு வீடு கட்டி கொடுங்க.
ம்
பாவம் குழந்தை குட்டி வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. ஒரு வீடு கட்டுறதுக்கு எல்லாம் குடிசை போடுறதுக்கு அப்படிதான் சின்ன தம்பி.
ம்
அந்த பொண்ணு அடிச்சு.
ம். எவ்வளோ காற்று மழை அடிச்சாலும் அந்த குடிசை தானா?
ஆ செத்தாலும் இங்கே செத்துடலாம்.
ஆ ஆ. ம் ம்.
என் அப்பா சத்து இங்கே தான்,
அப்படியா? ஆ ஆ.
எங்கள் அப்பா சத்து இங்கே தான், எங்கள் ஒய்ஃபு சத்து இங்கே தான், இங்கே செத்துடலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம் ம் ம்
ஏற்கனவே விட நான் சொல்லி வச்சுட்டேனே, நான் செத்துட்டேன்னா எந்த ஊரில் செத்தாதடா தூக்கின்னு வந்து இங்கே வந்து படிச்சுட்டு
ம் ம் ம். எத்தனை வருஷமா இருக்கீங்க?
கரெக்டு ஒரு 18 வருஷமா இருக்கிறேன்.
18 வருஷமா, கிட்டத்தட்ட 20 வருஷமா இருக்கீங்க.
ஆ
இல்ல ஓட்டு எதனா போட்டிருக்கியா?
ஓட்டு இல்லை, ஆதார் கார்டு எதுவுமே இல்லை தலைவரா.
எதுவுமே இல்லை. ஓட்டு போடாத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு வர எத்தனை பேர் வந்து ஓட்டே போடாம இருக்காங்க பாருங்க.
ம்
ஆதார் கார்டே இல்லாம தமிழ்நாட்டுல ஜனங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆதார் ம்
யாரும்மா கிண்ண வேண்டாம் சாப்பிடுங்க. ம்
ம். யாராச்சும் அதிகாரிங்க கண்ணில் பட்டாக்கா தயவு செஞ்சு வந்து என்ன வேணும்ன்றத முதல்ல ஒரு ஆதார் கார்டு இல்ல சின்ன தம்பி, ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வாங்கி கொடுங்க.
ஆமா வேணும்.
வீடு கூட அப்புறம் கட்டுங்க. என்னப்பா வெந்துருச்சா?
ஆ
ம்.
கதம் கதம் தான்.
கதம் கதம். ஒரு மீன் டேஸ்ட் பார்க்கலாமா?
ஆ பாரு.
ஆ. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு பட்டே கிளப்பிருக்கியப்பா. பா யாங்க வச்சுட்டா?
ஆ இது என் வீட்டு அம்மாக்கு, சிறு வீட்டு அம்மாக்கு
ஆ. அப்படியா? ஓ, எது செஞ்சா வச்சிருவாங்க அது வீட்டுக்கார அம்மாக்கு.
எது செஞ்ச வச்சுக்கணும்.
பரவாயில்லப்பா, ரொம்ப உண்மையிலேயே பாராட்டணும் சின்ன தம்பி. ரொம்ப சென்டிமெண்ட்லாம் பாரு.
செஞ்ச வைக்காம தான் அதை அப்படியே குடிச்சுவோம். ஒன்று ஆமா.
அப்படியா? எது செஞ்சாலும் உங்க வீட்டுக்கார அம்மாக்கு எடுத்து வச்சிருவாங்க.
அது வைக்கணும்னா வச்சுக்க, எப்படின்னா ஒரு வரி கிலோ ஓட்டிக்கும்.
ஆ ஆ வைக்கணும்னா கீழே கொட்டிக்கோ, எடுத்துக்குவாங்க.
அப்புறம் அப்புறம் இல்லைன்னா டேஸ்ட்டே இருக்காது. ஆ டேஸ்ட்டே இருக்காது.
சரி சரி. ஆ ஆ ஆ.